வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி, வழிகாட்டி போறாளே முன்னாடி, ஊருதானம் திரண்டதவ பின்னாடி. வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி, வழிகாட்டி போறாளே முன்னாடி, ஊரு.
தாயே திரிசூலி அங்காள மாரி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி.
அவள் நீலகண்டம் திருவுருவில் பாதியானவள் நீலம.
மல்லி மலர் எடுத்து மறிக்கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்கு தானம்மா, அடி அங்கம்மா என் மனசுக்குள்ள இங்கே பாரம்மா. மல்லி மலர் எடுத்து மறிக்கொழுந்து பூவெடுத்து மல்லிப்பூ உனக்கு தானம்மா, அடி அங்கம்மா என் மனசுக்குள்ளே என்ன பாரம்மா. தாழம்பு மலர் எடுத்து அங்க தவண மல்லி கொழுந்தெடுத்து தழம்பு உனக்கு தானம்மா, அடி அங்கம்மாரி தாயே எந்த முகத்தை பாரம்மா. அம்மா தழம்பு உனக்கு தானம்மா, அடி அங்கம்மா என் தாயாரே என் முகத்தை பாரம்மா.
பராசக்தி மகாதேவி மூர்த்தம் சமர்ப்பயாமி. இன்று தினம் பார்த்தோம்னா 29/3/2025 சனிக்கிழமை, பங்குனி மாதம் அமாவாசை. இன்னைக்கு பார்த்தோம்னா பசிப்பட்டினி விரதம்ட்டு அம்மா சமயபுரத்து அம்மனா அலங்கார ரூபத்தில் இருக்கிறாங்க. இந்த அலங்காரத்துக்கு காரணம் என்னன்னா, ஜனங்க வந்து பசி பட்டினி இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக அம்மன் வந்து பங்குனி மாதம் அமாவாசைக்கு சமயபுரத்தில் அந்த அம்மன் வந்து விரதம் இருக்கிறது. இன்னைக்கு பூச்சொரித்தல் திருவிழா. இன்னைக்கு சமயபுரத்தில் அமாவாசைக்கு அந்த சமயபுரம் அம்மனுக்கு வந்து பார்த்தோம்னா கூட கூடையா பூ எடுத்துன்னு வந்து கொட்டுவாங்க. மனம் நல்லா இருக்கணும், வெயிலோட தாக்கம் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக, பூ குளிர்ச்சியா இருக்கிறதுக்காக, இயற்கையா இருக்கணுன்றதுக்காக செய்யறது. இந்த பூ சொரித்தல் விழாவில் என்னென்ன பலன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு உடனடியாக கல்யாணமோ, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமோ, உத்தியோகத்தில் பதவி உயர்வோம், என்னென்ன காரியம் நம்ம நினைக்கிறோமோ உடனுக்குடனே நடக்கிறதுக்காக இந்த பூச்சொரிதல் விழா வந்து பங்குனி மாதம் நடக்குது. இது வருஷம் வருஷம் நம்ம ஆலயத்துல தொடர்ந்து நடந்துன்னு வருது. இதோட அடுத்த வருஷம் வந்து 51 கூட வர்றதுக்கு வாய்ப்பு வந்துருச்சு. ஆகையினால இது போல ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு விசேஷமும் நடக்குது. அடுத்ததான் சித்திரை மாசம் கத்திரி வெயில். அடுத்த அமாவாசைக்கு காத்தால 101 பேர் வந்து அம்மனுக்கு வந்து மஞ்சள் நீராட்டு செய்யற மாதிரி ஒரு பிளான். வைகாசி மாசம் வந்து இன்னும் அதுக்கான இது பண்ணல. அப்படியே இருந்தாலும் திருப்பி பூச்சொரிதல் விழா நடக்கும்.
கபால மால அம்மா கழுத்தினில் ஆட, அவ கருத்த சடைய விரித்து வர ஆவேசமாக. கபால மால அம்மா கழுத்தினில் ஆட, அந்த கருத்த சடைய விரித்து.